மக்கள் சக்தி வேலை திட்டம் இன்று மற்றுமொரு பரிணாமத்தில் காலடி எடுத்து வைத்தது.
இளம் தலைமுறையினருக்கு சந்தர்ப்பம் அளிப்பதில் முன்னோடியான newsfirst தனது பயணத்தில் இளைஞர்களை இணைத்துக் கொள்வதன் முதற்கட்டத்தை ஹிங்குராங்கொட பிரதேசத்தில் இன்று ஆரம்பித்தது. அதிகளவான இளைஞர் யுவதிகள் பங்கேற்ற சுகந்தகம பகுதியில் இன்று நடைபெற்ற மக்கள் சக்தி இளைஞரணி அங்குரார்ப்பண நிகழ்வில் சர்வதேச தரத்திலான குத்துச்சண்டை கோதா நடைபெற்றமை சிறப்பம்சமாகும். தலைமைத்துவ பயிற்சி எதிர்காலத்துக்கான பயணம் என்ற துணைப்பொருளில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதேவேளை விளையாட்டு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு கலை அம்சங்கள் இன்றைய நிகழ்வை அலங்கரித்தன. அத்துடன் திறமை வாய்ந்த இளைஞர்களை அடையாளம் காணும் திரை பரீட்சையும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள மாணவர்களுக்கு மிகவும் சிறந்ததொரு நிகழ்ச்சியாக நான் இதனை கருதுகின்றேன். இது ஒரு சிறந்த சந்தர்ப்பம். இளைஞர்களுக்கு இது சிறந்த ஊக்கமளிப்பு. நமக்கு தெரியாத பல விடயங்களை கற்றுக்கொண்டோம், பல அனுபவங்களை பெற்றோம்.
இவ்வாறான பின்தங்கிய கிராமங்களுக்கு வருகை தந்து முன்னெடுக்கப்படும் இந்த முயற்சிகள் மற்றும் விளையாட்டின் முன்னேற்றத்திற்கு நடவடிக்கைகள் முக்கியமானவை.
ලබා දෙනවා.
தேசிய மட்ட பயிற்றுவிப்பாளர்கள் பலரும் தமது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
வீரர்களின் திறமைகளை அடையாளம் காண்பதற்கும் அவர்களை முன்னோக்கி அழைத்து செல்வதற்கும் எமக்கு வேலை திட்டம் ஒன்று காணப்படவில்லை. இதுபோன்ற வேலை திட்டத்தினூடாக இவர்களை தேசிய மட்டத்திற்கு அழைத்து செல்வதற்கும் ஊக்கமளிப்பதற்கும் இந்த திட்டங்கள் ஏதுவாக அமையும் என நான் கருதுகிறேன்.